மக்களுக்காக பொறுப்போடு செயற்பட வேண்டிய துறைகள் தங்களுடைய பொறுப்பை துஷ்பிரயோகம் செய்தாலோ அல்லது தட்டி கழிச்சாலோ பாதிப்பு வந்து மக்களுக்கு தான். உயிரோட மதிப்பு தெரியாதவங்களா மனுஷங்களும் இப்போ மாறிக்கிட்டே வாராங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புற மாதிரியான சில சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க, எப்படியாவது என்னை காப்பாத்துங்க. இது வெறும் வார்த்தை இல்லை, வேண்டுதல். ஒரு வைத்தியசாலையோட அலட்சியத்தால இந்த குரலை இனி கேட்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர் தான் 37 வயதான பீஷ்மர். இவருக்கு வீட்டில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வீட்டில் இருக்கும் போது மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவருடைய மனைவி சுபைதாவோட பீஷ்மர் காட்டாக்கடா தொகுதி அரசு ஆரம்ப சுகாதார வைத்தியசாலைக்கு போயிருக்காரு. வைத்தியசாலைக்கு போனதும் அவர் தனக்கு நெஞ்சுவலி கூடிட்டே இருக்கு, மூச்சு எடுக்க முடியல, எப்படியாச்சும் என்னை காப்பாத்திருங்க, எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க இப்படி சொல்லிட்டே இருந்திருக்காரு. அவருடைய மனைவி சுபைதாவும் அழுதுகிட்டே வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் கிட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே அங்கே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கு. அதே நேரம் பீஷ்மருக்கு முதலுதவி செய்யறதுக்கு கூட அங்கே இருந்த ஊழியர்கள் தயாராக இல்லை, அவர்கிட்ட கேள்வி கேட்டுட்டே தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இறுதியாக மருத்துவக் கல்லூரிக்கு அவரை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி தனியாக ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டுருக்குறாங்க. போகிற வழியிலேயே பீஷ்மர் இறந்துட்டாரு. இப்போ அப்பா இல்லாமல் 2 பிள்ளைகளும் கணவன் இல்லாமல் மனைவியும் தான் அவஸ்தைப்படுறாங்க. இந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் பீஷ்மரோட மரணத்துக்கு நீதி வேணும்னு சொல்லி கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே நேரம் சம்பந்தப்பட்ட வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற குரல்களும் இப்போ அதிகரிச்சிருக்கு.